அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் ஷாப்பிங் ஹால் தான் பார்க்க போகிறோம். Amazon Meeshoவை விட கம்மி ரேட்டில் தான் இந்த பொருளெல்லாம் வாங்கியிருக்கேன். இந்த பொருளெல்லாம் இவ்வளோ ரேட்டுக்கு தான் வாங்கினேன்னு சொன்னேன்னா நீங்கள் நம்பவே மாட்டீங்க. ஸோ இந்த பொருளெல்லாம் நான் எவ்வளோக்கு வாங்கினேன், எங்கேருந்து வாங்கினேன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற பொருள் வந்து இந்த பாக்ஸ் தான். செட் ஆஃப் ஃபோர்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். இதோட ரேட் வந்து ஃபிஃப்டி ருபீஸ்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். ஃப்ரிட்ஜில் ஏதாவது ஸ்டோர் பண்ணணும்னா ஸ்டோர் பண்ணிக்கலாம். பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கூட போட்டு கொடுக்கலாம். நாங்கள் வாங்கியிருக்க பொருள் எல்லாமே அந்த ரேட்டை விட கம்மியாக தான் வாங்கியிருந்தோம். இந்த பொருள்கள் எல்லாம் எங்கேருந்து வாங்கியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அந்தமானில் வந்து குடியரசு தினம் அப்புறம் சுதந்திர தினத்துக்கெலாம் சீப்பஸ்ட் பஜார் போடுவாங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். ஸோ அங்கே போய் தான் இதெல்லாம் வாங்கியிருந்தோம். அந்தமானில் சீப்பஸ்ட் பஜார்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஏற்கனவே வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். ஸோ யாருக்காவது பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்த ப்ராடக்ட் வந்து இந்த ஸ்டாக்கபிள் கண்டெய்னர் தான். ஸோ மேலே வந்து இந்த மாதிரி மூடி கொடுத்துருக்கோம். அடுத்தடுத்த கண்டெய்னர் வந்து பார்த்திங்கன்னா திறந்தோம்னா அடுத்தடுத்த கண்டெய்னர் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதோட ஒரிஜினல் ரேட் பார்த்திங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ்னு சொல்லிட்டு போட்டிருந்தது. ஆனால் நாங்கள் வாங்கினது பார்த்திங்கன்னா ஜஸ்ட் டுவெண்ட்டி ருபீஸில் தான் வாங்கியிருந்தோம். இந்த கண்டெய்னர் வந்து கடையில் விற்காமல் ஸ்டாக்காக கிடக்கும் இல்லையா, ஸோ அதை தான் இவ்வளோ கம்மி ரேட்டில் விற்றுருவாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு கண்டெய்னர் காமிச்சேன் பாருங்கள், அது எல்லாமே வந்து புது கண்டெய்னர். ஸோ அதெல்லாம் ரொம்ப கம்மியில் வாங்க முடியாது. இந்த மாதிரி ஸ்டாக் ஐட்டம்லாம் ரொம்பவே கம்மியாக கிடைக்கும். அடுத்த பொருளும் பார்த்திங்கன்னா சேம் அதே கண்டெய்னர் தான், ஒன் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்ன்னு தான் போட்டிருக்கு. ஆனால் இதுவுமே டுவெண்ட்டி ருபீஸில் தான் வாங்கியிருந்தோம். சேம் அதே மாதிரி தான், ஜஸ்ட் கலர் மட்டும்தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அப்புறம் அந்த கண்டெய்னருக்கு வந்து மூடி வந்து இந்த மாதிரி இல்லை. ஸோ இதுக்கு வந்து மூடி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அடுத்த ப்ராடக்ட் வந்து க்யூட்டான இந்த கண்டெய்னர் தான். ஸோ செட் ஆஃப் த்ரீன்னு சொல்லிட்டு இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு டென் ருபீஸ்ன்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருந்தோம். ஏன்னா மூணு கண்டெய்னர் தான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு டென் ருபீஸ்க்கு தான் வாங்கியிருந்தோம். இந்த கண்டெய்னர் வந்து அந்த கண்டெய்னரை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த டெடி பியரை ஓப்பன் பண்ணோன்னா இந்த மாதிரி ஹோல் இருக்குது. ஸோ நட்ஸ் ஏதாவது போட்டு நம்ம அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்டுக்கலாம். இதுவுமே அந்த கண்டெய்னர் மாதிரி ஸ்டாக்கபிள் தான். ஆனால் இந்த கண்டெய்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கண்டெய்னருக்கும் தனித்தனியாக மூடி கொடுத்துருக்காங்க. அந்த கண்டெய்னரில் வந்து அந்த மாதிரி மூடி ஆப்ஷன் இல்லை. அடுத்த ப்ராடக்ட் வந்து செட் ஆஃப் சிக்ஸ்னு சொல்லிட்டு இந்த கண்டெய்னர் தான் வாங்கியிருந்தோம். ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். ஸோ இது எல்லாமே ஸ்டாக் ப்ராடக்ட் இல்லை.
அடுத்த ப்ராடக்ட் வந்து இந்த சிப்பர் பாட்டில் தான் வாங்கியிருந்தோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். இந்த பாட்டில் வந்து one point eight litre capacity தண்ணி வந்து ஹோல்ட் பண்ணுது. நம்ம பாடியை டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு மூணுலேருந்து நாலு லிட்டர் வரை தண்ணி நல்லா குடிக்கணும். ஆனால் அவ்வளோ தண்ணி வந்து நம்ம குடிக்கிறோமா இல்லையான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ட்ராக் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சு குடித்தோன்னா நம்ம ஒரு ரெண்டு பாட்டில் ஒரு நாளைக்கு குடித்தோன்னாலே ஒரு நாலு லிட்டர் வரை நம்ம தண்ணி குடிச்சிக்கலாம். இந்த பாட்டிலில் வந்து ஸ்ட்ரா எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம சிப்பர் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்ட்ரா எடுத்துகிட்டு நார்மலாகவும் தண்ணி குடிச்சிக்கலாம். அடுத்த ப்ராடக்ட் வந்து இந்த குட்டியான டிஃபன் கேரியர் தான் வாங்கியிருந்தேன். பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் பேக் பண்ணி கொடுக்குறதுக்கு வசதியாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருந்தேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா. அப்புறம் இந்த சின்ன சின்ன குட்டி குட்டியான பவுல்ஸ் எல்லாம் டுவெண்ட்டி ருபீஸ்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இதோட குவாலிட்டி பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. அடுத்து பிள்ளைங்களுக்கான கொஞ்சம் டாய்ஸ் எல்லாமே வாங்கியிருந்தோம். இந்த ரிமோட் கண்ட்ரோல் கார் வந்து ரெஹானுக்கு தான் வாங்கியிருந்தோம். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுங்கள் பார்ப்போம். நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே கெஸ் பண்ணிங்கன்னா அது வந்து தப்பு. இது ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் வாங்கியிருந்தோம். வாங்கினப்போ இதோட பேக்கேஜிங் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மோசமாக இருந்துச்சு. ஸோ கார் ஒர்க் பண்ணுமா இல்லையான்னு டவுட்டில் தான் வாங்கிட்டு வந்தோம். ஸோ வீட்டுக்கு வந்து பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணோன்னே ரெஹானுக்கு ஒரே சந்தோஷம். அதை வச்சு தான் ஃபுல்லாக விளாண்டுட்டே இருந்தேன். அடுத்த ப்ராடக்ட் வந்து இந்த ஷோ பீஸ் தான் வாங்கியிருந்தோம். இதோட ஹைலைட்டே என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் எரியிற லைட் தான். ஸோ நாங்கள் வாங்கினப்போ இதில் லைட் எரியும்னு சொல்லிட்டு எங்களுக்கு சுத்தமாக தெரியல. வீட்டுக்கு வந்தோடனே தான் பார்த்தோம் லைட் எரியுது. பார்க்குறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருந்தது. டெக்கார் பீஸாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். ஆனால் வீட்டுக்கு வந்து பார்த்ததுன்னா லைட் எரிஞ்சோடனே ஒன்றுமே அழகாக இருந்தது. இதை ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு பட்டனுமே இந்த மாதிரி மேலே கொடுத்துருக்காங்க. அடுத்த ப்ராடக்ட் வந்து செட் ஆஃப் சிக்ஸ்னு சொல்லிட்டு இந்த ஜூஸ் கிளாஸஸ் தான் வாங்கியிருந்தோம். ஸோ இந்த மாதிரி சைடில் ஹேண்டல் இருக்குது. இந்த சிக்ஸ் பீஸுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அடுத்த ப்ராடக்ட் வந்து இந்த ஃப்ரூட் ஃபோக்ஸ் தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாம் குத்தி சாப்பிட்ற மாதிரி பிள்ளைங்க வந்து ரொம்பவே விரும்புவாங்க. ஸோ அதனால இது பார்த்தோன்னே இதுவுமே வாங்கியாச்சு. மூணுமே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். அடுத்தது வந்து இந்த பென்சில் பெனாலெல்லாம் டாப்புற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ இது வந்து ஜெய்னப் அலிசாக்கு ரொம்பவே க்ரேஸு, கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டென் டென் ருபீஸ்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். அடுத்து ஃபேன்சி ஐட்டம் மாதிரி தோடு, வளையல் அந்த மாதிரிலாம் நிறையா போட்டிருந்தாங்க. ஸோ அதில் வந்து நாங்கள் கிளிப்ஸ் மட்டும்தான் வாங்கியிருந்தோம். ஸோ இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அடுத்தது வந்து செட் ஆஃப் செவன் சொல்லிட்டு இந்த கலர்ஃபுல்லான பிளேட்ஸ் தான் வாங்கியிருந்தோம். ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். கலர்ஃபுல்லாக இருந்தது. சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஆறு லீஃப் பேட்டர்னில் சின்ன பிளேட்லாம் இருந்தது. அது கூடவே ஒரு பெரிய லீஃப் சைஸில் ஒரு பிளேட் இருந்தது.
அடுத்தது வந்து இந்த டீ குடிக்கிற கப் தான் வாங்கியிருந்தோம். ஸோ இதோட ரேட் வந்து ஃபிஃப்டி ருபீஸ்னு சொல்லிட்டு ஒரு நாலு கப் வாங்கியிருந்தோம். இதோட மெட்டீரியல் பார்த்திங்கன்னா கிளாஸில் வந்து இருக்குது. பார்க்குறதுக்கு மட்டும் க்யூட்டாக இல்லாமல் யூஸ் பண்ணுறதுக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்த ப்ராடக்ட் வந்து இந்த குட்டியான ஸ்ட்ரெயினர் தான் வாங்கியிருந்தோம். பார்க்குறதுக்கு அவ்வளோ சின்னதாக க்யூட்டாக இருந்தது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். அடுத்தது வந்து இந்த ஓவர் the door hook இருக்கும் இல்லையா, ஸோ அதுதான் வாங்கியிருந்தோம். ஸோ டோரில் இந்த மாதிரி ஹேங் பண்ணிவிட்டு நம்ம ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து கொழுவி விட்டுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். இதோட குவாலிட்டி பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதோட லென்த் பார்த்திங்கன்னா நம்ம இழுத்து வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஜெயினபலிசாக்கு இந்த காதில் மாட்டுவோம் இல்லையா, ஸோ இது வந்து வாங்கியிருந்தோம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி ருபீஸ்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம்.
அடுத்தது வந்து இந்த முட்டையெல்லாம் கட் பண்ணுவோம் இல்லையா, ஸோ இதுதான் வாங்கியிருந்தோம். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் ஷேப் மாதிரி கட் ஆகும்.
இந்த சைடு வந்து நீட்ட நீட்டமாக இந்த மாதிரி ஸ்லைஸ் ஆயிரும். நடுவில் வந்து ஃப்ளவர் மாதிரி கட் பண்ணுறதுக்கு ஒரு டூல் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி குட்டியாக வெள்ளையில் ஒன்று வாங்கியிருந்தோம். ஸோ இதோட மூணோட ரேட்டுமே பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு டென் ருபீஸ் தான். அடுத்த ப்ராடக்ட் வந்து இந்த பண்டல் லேஸ் பண்டல் தான் வாங்கியிருந்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஃபிஃப்டி ருபீஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லா லேஸ்லேயுமே மிக்ஸாக இருக்குது. இந்த மீட்ரு வந்து எவ்வளோன்னு தெரில. ஆனால் அந்த ப்ளூ லேஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தது. இந்த ப்ளூ லேஸ்க்காகவே தான் வாங்கியிருந்தோம். ஆனால் இதுலேயுமே பார்த்திங்கன்னா நிறையா லேஸ் இருந்தது. ஸோ பிள்ளைங்க ட்ரெஸ்லலாம் கையிலலாம் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். ரொம்பவே அழகழகாக லேசஸ்லாம் இருந்தது. அடுத்தது பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் ஜீன்ஸ் பேண்ட்ஸ் எல்லாமே வாங்கியிருந்தோம். ஸோ ஜீன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியான நல்ல பிராண்டடான ஜீன்ஸு. இந்த ஜீன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஜோலா கம்பெனியோடது. ஸோ நார்மலாக ஜோலா கம்பெனியோட அது வந்து எவ்வளோ ரேட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி துணிகள் வந்து நிறையாவே போட்டு விற்பாங்க. ஆனால் நம்ம பார்த்து வாங்குறதுல தான் இருக்குது. ஏன்னா குவாலிட்டியுமே பார்த்து வாங்கணும், டேமேஜ் இல்லாமல் பார்த்து வாங்கணும். எல்லாம் பார்த்து வாங்கினா தான் நம்மளுக்கு நல்லதாகவே கிடைக்கும். ஸோ அப்படி பார்த்து பார்த்து தான் இந்த ஜீன்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி வாங்கியிருந்தோம். ஜீன்ஸ்களோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். அடுத்தது செப்பல்கள் எல்லாம் ரொம்பவே போட்டு விற்றாங்க. ஸோ நாங்கள் வாங்கினது பார்த்திங்கன்னா இந்த செப்பல் வந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கியிருந்தோம். ஸ்கூல் ஷூஸ் எல்லாமே ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். அடுத்து பிள்ளைங்களுக்காக கொஞ்சம் சாஃப்ட் டாய்ஸ் எல்லாமே வாங்கியிருந்தோம். எல்லா சாஃப்ட் டாய்ஸுமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ருபீஸ்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். எல்லாமே பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா க்யூட் க்யூட்டாக ரொம்பவே அழகாக இருந்தது. அதுலேயுமே இந்த டால் வந்து முடியெல்லாம் இந்த மாதிரி போட்டு ரொம்பவே க்யூட்டாக இருந்தது.
அடுத்தது வந்து இந்த க்யூட்டான டால் தான். ஸோ இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். ஸோ இந்த ரெட்டை குடும்பி பொம்மையுமே ஃபிஃப்டி ருபீஸ் தான். இந்த ரெண்டு பொம்மையுமே அவ்வளோ அழுக்காக இருந்தது. ஸோ வீட்டுக்கு வந்து வாஷ் பண்ணோன்னே தான் இவ்வளோ புத்தம் புதுசாக ஆயிருக்கு.
அடுத்த ப்ராடக்ட் வந்து சீப்பஸ்ட் பஜாரில் வாங்கின ப்ராடக்ட் இல்லை. ஸோ இது வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணது தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா அகாரோலேருந்து எலக்ட்ரிக் மினி சாப்பர் தான் வாங்கியிருந்தோம்.
அன்னைக்குன்னு தான் ரிசீவ் ஆயிருந்தது. ஸோ இதையுமே வீடியோவில் சேர்த்து காமிச்சிடலான்னு சொல்லிட்டு தான் கடைசியில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ மோஸ்ட்லி கிச்சன் ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்குகிறோமோ இல்லையோ பார்க்குறதுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும்னு சொல்லிட்டு தான் இது எல்லாமே உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.